சார் சார், ஒண்ணுமே பண்ணலையா?
ஐயோ, நான் ஒண்ணுமே பண்ணாம எனக்கும் கலாஸ்ரீக்கும் கனெக்ஷன் பெருசா கிசு கிசு எழுதிட்டாங்க.
சார், எங்களெல்லாம் எப்ப காப்பாத்த போறீங்கன்னு கேட்டா என்னென்னமோ சொல்றீங்க.
யோ, நான் என்ன பண்ணணும்?
என்ன சார் பொறுப்பு இல்லாம பேசுறீங்க? உங்களை நம்பி தானே சார் நாங்களாம் இருக்கோம். வெறும் 5 பேர் உங்களால அடிக்க முடியாதா?
யோ, அதெல்லாம் சினிமா, பைத்தியக்காரத்தனமா உளறாத.
நான் உள்ளறேனா? அப்ப புல்லட்டை பல்லால கடிச்சது, ஹெலிகாப்டர் தாவி பிடிச்சதெல்லாம்
அது நான் இல்ல, என் டூப்.
அப்ப அவன் தான் ஒரிஜினல், நீங்க தான் டூப்பு.
யோ, சினிமால பண்ற ஃபைட்லாம் நிஜ வாழ்க்கையில பண்ண முடியாதியா?
ஆனா லவ் மட்டும் சினிமாவோட 10 மணிக்கு ரியல் லைஃப்ல பண்றீங்க. சினிமா வேற வாழ்க்கை வேறனா ஷைனிங் ஸ்டார் டைட்டில் கொடுத்த போதே வேணாம்னு சொல்ல வேண்டியதானே. ஆக்ஷன் ஸ்டார், அர்ஜென்ட் ஸ்டார், புரட்சி புயல். எந்த நாட்டுல புரட்சி பண்ணீங்க? கியூபாலியா இல்ல பொலிவியாலையா?
யோ, அறிவு இருக்கா உனக்கு? இவங்கெல்லாம் பயங்கரமான டெரரிஸ்ட், இவங்களை யாராலையும் அடிக்க முடியாது.
சரி, அடிக்க வேண்டாம். டேஞ்சர் மேன் படத்துல தீவிரவாதிகளை பேசி திருத்துனீங்களா, அது மாதிரி ஏதாவது பண்ணுங்க.
நான் பேசி திருத்தினது நிஜமான டெரரிஸ்ட் இல்ல, ஜூனியர் ஆர்டிஸ்ட். நான் சொன்னா கேட்பாங்க. இவங்கிட்ட நான் போய்
அப்ப எதுவுமே பண்ண மாட்டீங்களா?
யோ, அது பாத்தியா? உன் பேச்சை கேட்டு நான் ஏதாவது பண்ணிருந்தா என்ன ஆயிருக்கும்? மிஸ்டர், ஹீரோசம் காட்டுறதுக்கு இடம், பொருள், ஏவல் இதெல்லாம்.
என் தாய்க்கு ஒரு ஆபத்துன்னா ஆம்புலன்ஸை கூப்பிடுவேன். என் தாய் நாட்டுக்கு ஒரு ஆபத்துன்னா நானே ஓடுவேன். நீங்க சொன்ன பஞ்சு டைலாக்.